குருப்யோ நமஹ, நமோ நமஹ. ஆரோக்கியமே ஆனந்தமே 15வது செஷன். நம்ம வந்து இப்போ சக்கரா ஹீலிங்கை பார்த்துட்டு இருக்கோம். இந்த செஷனில் வந்து அனகாத சக்கரா பார்க்கலாம். அனகாத சக்கரா பார்க்கலாம், அப்புறம் விஷுத்தி சக்கரா, ரெண்டு சக்கரா பார்க்கலாம். அனகாத சக்கரா எந்த பாடி பார்ட்டோட கனெக்ட் ஆகிருக்குன்னு பார்த்தோம்னா heart, pericardium, circulatory system, lungs, shoulders, arms, ribs, breast, diaphragm, இந்த பாடி பார்ட்டோடெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கு. ஃபிசிக்கல் டிஸ்ஃபங்க்ஷன், இந்த சக்கரை சரியாக ஆக்டிவேட் ஆகலை, பேலன்ஸ் ஆகலைன்னா என்னெல்லாம் ஆகுனாக்கா கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர், அப்புறம் ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் டிசீஸ். இங்கே பார்த்தீங்கோ அனகாத சக்கரை என்னெல்லாம் வருதுன்னு. Asthma, allergies, lung cancer, bronchial pneumonia, lung disease, breast cancer, high BP. இதெல்லாம் இருந்ததுன்னா அனகாத சக்கரத்தில் வந்து இம்பேலன்ஸ் இருக்குது அல்லது அதில் வந்து பிளாக் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு என்னெல்லாம் ஆசனம் பண்ணுறது பார்க்கலாம். Over and above other treatment. Okay. அப்புறம் மென்டல் அண்ட் எமோஷனல் இஷ்யூஸ் என்னென்னா hatred, resentment, grief, self centredness, loneliness. இதெல்லாம் இதுக்கு வந்து emotional or mental issues. Possible cause of energy block பார்த்தோன்னா repressed feeling, actually repressed anger தான் இது. கோவத்தை அடக்கிட்டு அல்லது துக்கத்தை அடக்கி வச்சுன்றது, க்ரீஃபு, இதெல்லாம் அடக்கி வச்சுக்கிறது காரணமாக இருக்குது. சொல்லிடணும், எதாக இருந்தாலும் சொல்லணும், எப்படி சொல்லணுமோ சொல்லணும். ஒரு வாக்காக சொன்னோம்னா கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். ஒரு கவுன்சிலரை பார்த்து பார்க்குறது நல்லது. நல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஓப்பன் திறந்து மனம் திறந்து பேசுவது. ஆசனாசனெல்லாம் பார்த்தீங்கன்னா புஜங்காசனா, தனுராசனா, உஷ்ட்ராசனா, அப்புறம் அர்த்த மச்சேந்திரியாசனா, மத்ஸ்யாசனா, கோமுகாசனா, பாலாசனா, இந்த ஆசனாஸ் எல்லாம் இதுக்கு ஹெல்ப் ஆகும். இப்போ அடுத்த சக்கரம் பார்க்கலாமா? விஷுத்தி சக்கரம், இந்த தொண்டையில் இருக்கிற சக்கரம். எதெல்லாம் பாடி பார்ட் கனெக்டாக இருக்குன்னா த்ரோட்டு, ட்ராக்கியா, அப்புறம் நெக்கு வெர்டிப்ரா, இங்கே மவுத்து, டீத்து, கம்மு, இசோஃபகஸ், அப்புறம் ஹைப்போதலமஸ், ஷோல்டர்ஸு, ஆர்ம்ஸு, ஹேண்ட்ஸ், இதெல்லாம் இந்த பாடி பார்ட் வந்து விஷுத்தி சக்கராவோட கனெக்டாக இருக்குது. ஃபிசிக்கல் டிஸ்ஃபங்க்ஷன் பார்க்கலன்னா சோர் த்ரோட்டு, சில பேருக்கெல்லாம் அடிக்கடி சோர் த்ரோட் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து அனகாத சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுற ஆசனாஸ்லாம் பண்ணால் நல்லா ரிலீஃப் கிடைக்கும். Mouth ulcer, gum difficulties, stiff neck, swollen glands, thyroid problems, இதெல்லாம் இது இருக்குது. மென்டல் அண்ட் எமோஷனல் இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்ஷன், கிரிட்டிசிசம், யாரையாவது குத்தம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, judgement, judging people. Possible causes of energy block என்னென்னு பார்த்தோம்னாக்கா difficulty in expressing oneself, communication problem இருக்கும். இந்த விஷுத்தி சக்கரா வந்து நல்லா ஓப்பன் அவுட்டாக இருக்காங்கிறத இல்லை எப்படிமா தெரியும்? நல்லா ஆர்டிகுலேட் பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க.
அவங்கள்ட்டெல்லாம் விசுத்தி சக்கரா கண்டிப்பாக ஆக்டிவிட்டாக இருக்கும். அப்புறம் இங்கே பாசிபிள் காஸ் ஆஃப் ஆங்கர் வந்து பார்த்தாங்கன்னா வித்ஹோல்டிங் ஆர் ஸ்வாலோயிங் வேர்ட்ஸ், சொல்லணும்னு நினைப்பாங்க, நான் முழுங்கிடுவாங்க. அப்புறம் சப்ரஸிங் கிரியேட்டிவ் டேலண்ட்ஸ், நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது, அதை அம்பித்திக்குவாங்க, சரியா நினச்சிப்பாங்களோ, தோந்துருவோம், தோல்வி அடைஞ்சிருவோன்னு. ஆசனாஸ் என்னது? உஷ்ட்ராசனா, அப்புறம் சேதுபந்தாசனா, அப்புறம் ட்ரையாங்கிள் போஸு, ஓகே, அப்புறம் எக்ஸ்டெண்டட் சைடு ஆங்கிள், பரிவர்த்தி திரிகோணாசனா, திரிகோணாசனா தான் ட்ரையாங்கிள் போஸு. அப்புறம் shoulder stand, that is Sarvangasana, plough pose Halasana, அப்புறம் மத்ஸ்யாசனா, ஃபிஷ் போஸ்ட்டு, புஜங்காசனா, அர்த்த மச்சேந்திரியாசனா, எல்லாம் ட்விஸ்டிங் போஸ் எல்லாமே இதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ இதுலேயும் நம்ம என்ன பண்ணலான்னா ரெண்டு ரெண்டு ஆசனா எடுத்துட்டு இப்போ அடுத்தாப்பில் வந்து நம்மளுக்கு பார்த்தாங்கனாக்கா ஆக்ஞா சக்கராவும் சகசராரா சக்கராவும் அடுத்ததில் பார்க்கலாம். Thanks for the opportunity. முள்ள முள்ள கவனிப்போம், பயணிப்போம். இப்போ சக்கரா ஹீலிங்கை பார்த்துட்ருக்கோம் நம்ம. Thanks.